கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் வேலூர் மற்றும் பல இடங்களில் சென்றிருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா வரவேற்பு மிக பிரம்மாண்டமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு வரவேற்பு கிடைத்ததோ அதுபோல் காரில் அந்த கையசைத்து வருவ கையசைச்ச உடனே அந்த கேப்டனோட சிம்பிள், அந்த கேப்டன் எப்படி அந்த கையசைச்சு மக்களை வணங்குவாரோ கைகுப்பி அந்த பணிவோடு அந்த துணிவோடு நமது விஜயபிரபாகரன், இதுதாயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்புதல்வன். ஒரு ரத்தம் எப்படி இருக்குமோ அதே போலவே நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எப்படி பார்த்தோமோ அதுபோல் மக்களை அவரும் நல்லா அன்பால் பார்க்குறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே கட்சி கொடி ஏற்றி அங்கே வந்தவங்க எல்லாருக்குமே தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் உடைகள் எல்லாமே வழங்கினார். மிக சந்தோஷமான ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் எப்படி ஒரு ஆளுமையாக இருந்தாரோ அந்த will power தைரியம் எல்லாமே நமது விஜயபிரபாகர்கிட்ட இருக்கும்போது கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எல்லாருமே நல்ல சப்போர்ட்டு. கேப்டனோட ரசிகர்கள் விஜயபிரபாகரனுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டு, இரு பிள்ளைகளுக்குமே நல்ல சப்போர்ட்டு தான். சண்முக பாண்டியனும் நல்ல சப்போர்ட்டு, விஜயபிரபாகரனும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் வழியில் தவப்புதல்வன் கேப்டன் விஜயகாந்தின் தவப்புதல்வனை கொண்டாடும் அளவுக்கு மிக பிரபலமாக உள்ளார். இளைஞர்களின் தோழன், இளைஞர்களுக்கு அரசியல் தலைவராக வரும் மக்களின் தோழனாக உங்கள் விஜயபிரபாகரன் களத்தில் இறங்கியிருக்கிறாரு. உங்களோட ஆதரவு என்றும் இருக்கும். மிக பிரமாதமான ஒரு நாள் நாள்.